Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரியோட அம்மா சாரதா வந்து கங்கா கிட்ட இப்போ Vijay வீட்டுக்கு போகலான்னு பேசுகிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டியும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நர்மதா எல்லாரும் சொன்னாலும் இப்போ கங்கா இருந்துட்டு நம்ம ஊர்லேயே இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடலாம்ல, ஏன் அவங்க இங்கே வர வேண்டியதானே அப்படி இப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிவினும் யமுனாவும் வராங்க. அவங்க என்ன நீங்கள் ரெடி ஆகலையான்னு கேட்கும்போது இப்போ கங்கா அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. கடைசியில் கங்காவும் யமுனாவும் போய் தனியாக பேசிக்கிறாங்க. நிவின் என்னை வெளியில் போகலான்னு கூப்பிட்டாரு, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே போய் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி இப்போ கங்காவையும் சம்மதிக்க வச்சிடுறாங்க. இப்போ எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி பார்த்தோம் அப்படின்னா Vijay வீட்டுக்கு போயிடுறாங்க. நிறைய பலகாரம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. வேணும்னே ஒரு காமெடி பண்ணுற மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் உட்காந்துருக்கும் போது அன்பரசு வந்து அப்படியே எதுக்கு இந்த டப்பாலாம் வந்திருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாம் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நல்லபடியாக அந்த தீபாவளி இங்கே செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay நிவினும் வந்து நிறைய பட்டாசு இருக்க விஷயத்தை பார்த்துட்டு பேசுகிறாங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்தோம்னா நல்லபடியாக நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு பயங்கரமாக பட்டாசு வெடிச்சு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்பையும் பார்த்தோம்னா கங்கா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே தான் இருக்கிறாங்க. உடனே பார்த்தா ஒரு காமெடி பண்ணணும்னு சொல்லி என் கையில் வெடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன காயத்தை காட்டி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சமாதானம் ஆகிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மறுபடியும் எல்லாரும் உட்காந்து பேசி சந்தோஷமாக தீபாவளி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளார நிவின் ரெடி ஆகிட்டு இருக்காரு. கூட வந்து யமுனா வந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்குள்ளார பார்த்தோம்னா ஹாப்பி தீபாவளிலாம் சொல்லிட்டு சேக்கர்லாம் கொடுக்குறாரு. நிவின் என்னமோ நார்மலாக தான் யமுனாட்ட பேசுகிறாரு. யமுனா தான் அதை பெரிய விஷயமா மாற்றிக்கிறாங்க. Vijay kaveri வராங்க. அவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் தீபாவளி வாழ்த்து சொல்லிக்கிறாங்க. சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா பாட்டி அதே நேரத்தில் பார்த்தோம்னா ராதா எல்லாரும் வந்துடுறாங்க. இவங்களும் வந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இந்த வீடே நல்லா நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா கங்கா கிட்ட சாரதாவும் பாட்டியும் பேசுகிறாங்க. ஏன் இந்த மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிற, வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி அவங்கள மறுபடியும் இது பண்ணுறாங்க. இப்போ எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. சந்தோஷமாக பேசுகிறாங்க. ரொம்ப ஜாலியாக, அதாவது ரொம்ப சந்தோஷமாக அந்த தீபாவளியை கொண்டாடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு அந்த சந்தோஷத்தோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா உட்காந்து பேசும்போது வீடை விற்கிறதா இருந்தால் அதை காவேரியே வாங்கிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை Vijay பேசுகிறாரு. அதை கேட்டதுமே கங்காவும் யமுனாவும் கோவப்படுறாங்க. அந்த மாதிரி வந்து ப்ரொமோ நமக்கு காட்டியிருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னா குமரன் இல்லாதனால கங்கா ரொம்ப அப்செட்டாக இருக்கிற மாதிரி பாட்டியும் சாரதாவும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ குமரன் இப்போ தான் கொஞ்சம் தட்டு தடுமாறி நேற்றுலேருந்து கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு பிக் பாஸில். பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.